வணக்கம், ஜெயஹிந்த். இன்றைக்கி நம்ம சேனலில் அமெரிக்கா மற்றும் இந்தியாவுக்கு நடக்கக்கூடிய வர்த்தக போரில் ஒரு முக்கியமான அப்டேட் பார்க்க போகிறோம். இந்தியாவுடைய ரெஸ்பான்ஸ் அப்படின்றது வெளியுறவுத்துறையுடைய ஒரு செயலர் கொடுத்துட்டு இருந்தார். அதன் பிறகு ராஜ்நாத் சிங் அவர்கள் இதை பற்றி ஓப்பனாக பேசினார். நிதின் கட்கரி அவர்கள் இதை பற்றி தாக்கி பேசினார். நேற்று காணொலியில் நம்ம ஜெய்சங்கர் அவர்கள் எந்த அளவுக்கு கோபப்பட்டு அவருடைய நேச்சரை தாண்டி ஒரு கடுமையான தாக்குதலை அமெரிக்கா மீது நடத்தினாருன்னு பார்க்குறோம். இப்போ பிரதமர் Modi அவர்கள் இதை பற்றி நேரடியாக பேசியிருக்காரு. குஜராத்தில் அகமதாபாத்தில் நடந்த ஒரு பொதுக்கூட்டத்தில் பிரதமர் Modi அவர்கள் பேசும் பொழுது சில முக்கியமான பாயிண்ட்ஸ் அவர் முன்வைக்கிறாரு. ஃபஸ்ட்டு, இந்தியாவுடைய விவசாயிகள் மற்றும் இந்தியாவுடைய சிறு குறு நிறுவனங்கள் இவங்களுடைய வாழ்வாதாரத்தை காம்ப்ரமைஸ் பண்ணக்கூடிய எந்த ஒரு நடவடிக்கைக்கும் இந்தியா அடிபணியாது. First point. இதை விட அதிகமான ப்ரெஷர் வரும், பட் நாம் அதை தாங்கிக்குவோம். ரெண்டாவது. மூணாவது பார்த்தீங்க அப்படின்னா, இது பேசக்கூடியது 25ஆம் தேதி, 27ஆம் தேதியிலிருந்து இந்த டேரிஃப் அப்படின்றது ரியாலிட்டிக்கு வருது. 50% அப்படின்றது 27ஆம் தேதியிலேருந்து இம்ப்ளிமெண்ட் ஆகுது. அப்போது இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அமெரிக்காவுடைய கன்சியூமர்ஸ் அப்படின்றவங்க இப்போ ஒரு 10லேருந்து 25% அவங்க அதிகமாக பே பண்ண போகிறாங்க அப்படின்றத பார்க்குறோம். குறிப்பாக டெக்ஸ்டைல்ஸ், ஃபுட் எக்ஸ்போர்ட்ஸ் எல்லாத்துலேயுமே. இப்போது அவருடைய எக்ஸாக்ட் வார்த்தைகளை நீங்கள் கவனித்தோம் அப்படின்னா, எல்லாருமே அவங்கவங்க பொருளாதார முக்கியத்துவத்தை மையமாக வச்சு முடிவுகளை எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ பாலிசின்றது நண்பன் அப்படின்ற மாதிரிலாம் இல்லாமல், ஒரு ஸ்ட்ராட்டஜிக்காக இல்லாமல் அவங்க எக்கனாமிக்கு எது சரியோ அதை பண்ணணும்னு சொல்லிட்டு அவங்க போகிறாங்க. இந்த மாதிரி இடத்துல, இந்த மாதிரி நேரத்தில், from the land of Gandhi, Gandhi பிறந்த இந்த மண்ணில் இருந்து சொல்கிறேன், நம்மளுடைய விவசாயிகள், நம்மளுடைய கால்நடை வளர்ப்பாளர்கள், அதப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சிறு குறு நிறுவனங்கள், இதுதான் Modi யோடைய ஒரு பேரமவுண்ட் இம்பார்ட்டன்ஸ், இதுதான் Modi க்கு முக்கியம். ஸோ இதில் எந்த காம்ப்ரமைஸும் நம்ம பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு வரக்கூடிய அழுத்தம் ரொம்ப அதிகமாக இருக்குது. இதை விட அதிகமான அழுத்தம் வரும். பட் நம்மளுடைய வலிமையை தொடர்ந்து நம்ம அதிகரித்து இதெல்லாம் சமாளித்து வருவோம் அப்படின்றத அவர் சொல்கிறாரு. அதன் பிறகு இந்தியாவில் உருவாக்கப்பட்ட பொருட்களுக்கு நீங்கள் மக்கள் முக்கியத்துவம் கொடுக்கணும், அதை அதிகமாக வாங்குங்க, சுதேசி மூமெண்ட்டை திரும்பவும் ஒரு சுட்டி காட்டுறாரு. அதன் பிறகு அப்படி என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, மேட் இன் இந்தியா, இந்தியாவில் உருவாக்கப்பட்ட பொருட்களை வாங்குங்க. இந்தியாவில் உருவாக்கப்பட்ட பொருட்களை இங்கே இருக்கக்கூடிய தொழில் முனைவோர்கள், கடைக்காரர்கள் விற்கும் பொழுது மேட் இன் இந்தியான்னு சொல்லி பெருசாக போர்டு போட்டு அதை அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணி விற்றுருங்க, மக்களும் அதை வாங்கணும் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு வேண்டுகோள் விடுத்திருக்காரு. இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா ஆர்பிஐயோடைய முன்னாள் கவர்னர் உர்ஜித் பட்டேல் அவர்கள் ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. இது கண்டிப்பாக இந்தியாவை பாதிக்கும், எந்த அளவுக்கு பாதிப்பு இருக்குன்றதை நம்ம பொறுமையாக தான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இந்தியாவுடைய போஸ்டல் சர்வீஸ் அமெரிக்காவுக்கு தன்னுடைய சேவைகளை முழுவதும் நிறுத்தியிருக்காங்க. ஏன்னா என்ன டேரிஃபு, என்ன பர்சன்டேஜ், என்ன இதுன்றது தெரியாமல் இருந்தது ஒரு காரணமாக இருந்தாலும் இந்தியா மட்டும் நிறுத்தலை, நியூசிலாந்து, இத்தாலி, இந்தியா போன்ற பல நாடுகள், இந்தியா தான் ஆரம்பித்து வச்சாங்க. அதுக்கப்புறம் பல நாடுகள் இப்போது அமெரிக்காவுக்கு போஸ்டல் சர்வீஸை நிறுத்திட்டாங்க. ஸோ இது எல்லாமே என்னத்தை சுற்றி காமிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நாட்டோடைய பிரதமர் பேசும் பொழுது நேரடியாக இன்னொரு நாட்டை எதிர்க்கும் அப்படின்ற போது இன்னொரு நாடு தம் மேலே அழுத்தம் கொடுக்குது அப்படின்றத பொது வெளியில் அவர் வைக்கிறார். ஸோ 3 மெசேஜஸ் இருக்குது. இதில் பொலிட்டிக்கல் மெசேஜுமே இருக்குது, அதே மாதிரி நமக்கு ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கல் மெசேஜுமே இருக்குது. வெளியுலகத்துக்கும் இருக்குது, மக்களுக்கும் இருக்குது. மேக் இன் இந்தியா ப்ராடக்ட்ஸ் அப்படின்னு சொல்கிறத எக்கனாமிக் டேர்ம்ஸில் நம்ம பார்த்தோம் அப்படின்னா லோக்கல் டிமாண்ட் அப்படின்றது தான் இந்தியாவுடைய வளர்ச்சிக்கு மிக மிக முக்கியமானது. நம்மளுடைய 4 ட்ரில்லியன் பொருளாதாரத்தில் அமெரிக்காவுடைய ஏற்றுமதி அப்படின்றது பார்த்தீங்க அப்படின்னா வெறும் ஒரு இந்த பாதிக்கப்படக்கூடிய ஏற்றுமதின்னு பார்த்தீங்கன்னா $40 பில்லியன் தான். ஸோ இது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. ஒரு 0.2% தான் நம்ம எக்ஸ்போஷர் இந்த அப்படின்றது வருது. ஸோ உள்நாட்டு டிமாண்ட் ஸ்ட்ராங்காக இருக்கிற வரைக்கும் நம்ம அசைக்க முடியாது அப்படின்றது தான் எக்கனாமிக் எக்ஸ்பர்ட்ஸ் வந்து சொல்லக்கூடியது. அதை பிரதமர் ஒரு பொலிட்டிக்கல் மெசேஜாக மேக் இன் இந்தியா பொருட்களை வாங்குங்க அப்படின்னு வைக்கிறாரு. இப்போது வெளிநாட்டு பொருட்களை புறக்கணிங்க அப்படின்னு அவர் சொல்லவே இல்லை. மேக் இன் இந்தியா பொருட்களுக்கு முன்னுரிமை கொடுங்க அப்படின்ற போது இப்போ ரெண்டு விஷயம் அரசாங்கம் பண்ணியிருக்கு. இது வெறும் பேச்சால் மட்டும் கிடையாது. மக்கள்கிட்ட சொல்லும்போது மக்களுக்கு சாய்ஸ் இருக்கணும். இப்போ ஒரு ஷர்ட் நான் வாங்குறேன் அப்படின்னா வெளிநாட்டு தயாரிப்பு, உள்நாட்டு தயாரிப்பில் தரம் இல்லை, அது குவாலிட்டி நான் எதிர்பார்க்கறது கிடைக்கலன்னா வெளிநாட்டு இதை வாங்குறது என்னோட தனிப்பட்டான முடிவு அப்படின்னு பார்த்தா கூட இதில் ஒரு எக்கனாமிக் மெசேஜ் அப்படின்றது இருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு இப்போது மேக் இன் இந்தியா பொருட்களை வாங்குங்க, இந்த அழுத்தம் இன்னும் அதிகமாகும், மக்களை ப்ரிப்பேரும் பண்ணுறாரு, அழுத்தம் இன்னும் அதிகமாகும், எனக்கு அழுத்தம் ஏற்கனவே அதிகமாக இருக்குது, ஆனால் காம்ப்ரமைஸ் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்கிறது அமெரிக்காவுக்கு உண்டான மெசேஜ். எந்த விதமான காரணத்துக்காகவும் இந்தியா தன்னோட விவசாய மார்க்கெட்டையோ இல்லை பால் சம்மந்தப்பட்ட மார்க்கெட்டையோ ஓப்பன் பண்ணாது அப்படின்றது அமெரிக்காவுக்கு இருக்கக்கூடிய மெசேஜ். ஸோ அந்த இடத்துல இனிமேல் பேச்சுவார்த்தை எப்படி நடத்தணுன்றதை அமெரிக்கா தான் முடிவு பண்ணணும். இந்தியாவை பொறுத்த வரைக்கும் we have put our foot down, ஒரு காலில் நின்று சொல்லியாச்சு, இதுக்கு மேலே எதுவும் அதில் பேச்சுவார்த்தையே கிடையாதுன்ட்டு. இப்போ மேக் இன் இந்தியா அப்படின்னு எம்ஃபசிஸ் பண்ணும் பொழுது அதில் இன்னொரு முக்கியமான விஷயம் அரசாங்கம் பண்ணியிருக்கிறாங்க. அதாவது ஜிஎஸ்டியில் 12% இருந்த கணிசமான பொருட்களை 5% கொண்டு வந்திருக்காங்க, 90%.
28% இருந்த ஒரு 90% ப்ராடக்ட்ஸை வந்து 18%க்குள்ளே கொண்டு வந்துட்டாங்க. ஸோ 5, 12 2 GST, 18 2 GST slab தான் இருக்க போகுது. இதில் குறிப்பாக அமெரிக்காவோடைய இந்த வரி விதிப்புனால அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்கிறது டெக்ஸ்டைல் துறை. இப்போ டெக்ஸ்டைலுக்கு வந்து 12%லேருந்து 5% கவர்மெண்ட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. 7% சேவிங்ஸ் அப்படின்றது டெக்ஸ்டைல் உற்பத்தியை டொமஸ்டிக்கில் காம்பன்சேட் பண்ணும். நேஷ்னல் இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டில், குறிப்பாக அமெரிக்கா மார்க்கெட்டில் அவங்க என்ன லூஸ் பண்ணுறாங்களோ அதில் ஒரு கணிசமான அளவு நமக்கு இங்கே காம்பன்சேட் பண்ணணும். நமக்கு இருக்கக்கூடிய பிக்கஸ்ட் வால்யூம் என்ன அப்படின்னு அட்வான்டேஜ் என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வால்யூம். அமெரிக்காவில் 25 கோடி பேர் ஒரு 10 பொருளை வாங்குறாங்க அப்படின்னா இந்தியாவில் 140 கோடி பேர் ஒரு 4 பொருட்களை வாங்கினாலே போதும், அதோட வால்யூம் அதோட ஸ்கேல் எல்லாமே நமக்கு வந்து கிடச்சிரும். ரெண்டாவது, இப்போ இந்த ஜிஎஸ்டினால் வர அரசுக்கு வந்து ஒரு 40,000 கோடி மாதம் அப்படின்றது வருவாய் இழப்பு ஏற்படும்னு அவங்க பார்த்தா கூட அதையுமே அந்த வால்யூம் அப்படின்றது காம்பன்சேட் பண்ணிடும். அதுக்கு ஒரு 6 மாத காலம்லேருந்து 8 மாத காலம் ஏற்படும், டைம் எடுக்கும். இப்போ இந்த தீபாவளிக்கு அனௌன்ஸ் பண்ணுறதா இருந்தாங்க. அதில் இப்போ அரசாங்கத்துக்கு புரிஞ்சுக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தீபாவளி வரைக்கும் மக்கள் எல்லாத்தையுமே போஸ்ட்போன் பண்ணுறாங்க அப்படின்ட்டு. இந்தியாவுடைய ஸ்பெண்டிங்கே அதிகமாக பார்த்தீங்கன்னா செப்டம்பருக்கு அப்புறம் தான் இருக்கும். தொடர்ச்சியாக பண்டிகைகள் வரும், பொங்கல் வரைக்கும் பார்த்தீங்கன்னா மக்கள் அந்த ஷாப்பிங் ஸ்ப்ரீயில் இருப்பாங்க. புது காரு, புது டிராக்டரு, புது துணிமணிலேருந்து எல்லாமே இந்த டைமில் தான் நம்ம அதிகமாக வாங்குவோம். ஸோ அந்த வகையில் இந்த ஜிஎஸ்டி இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதை தள்ளி போட வேண்டாம், ப்ரீபோன் பண்ணுங்க அப்படின்ற ஒரு செய்திகள் வருது. இது கன்ஃபார்ம்டாக என்னால் சொல்ல முடியாது. பட் எனக்கு இருக்கக்கூடிய லிங்க்கில் நான் பேசும்பொழுது இதை வந்து ஒரு நவராத்திரிக்கு முன்னாடியாகவே எடுத்துகிட்டு வரும்பொழுது நிச்சயமாக மக்கள் அந்த பர்ச்சேசிங்கை ஹோல்ட் பண்ண மாட்டாங்க, மார்க்கெட்டில் ஒரு பெரிய லெவலுக்கு புஷ் கிடைக்கும் அப்படின்றது தான். இப்போ எக்ஸ்டர்னல் மார்க்கெட் யாராலையுமே இனிமேல் கணிக்க முடியாது. எந்தெந்த நாடு எப்படி எப்படி முடிவு எடுக்குன்றதை நம்ம சொல்ல முடியாது. இந்தியாவுடைய பலமே நம்மளுடைய இன்டர்னல் டிமாண்ட் தான். ஸோ இந்த இன்டர்னல் டிமாண்டை எக்காரணத்தை கொண்டும் இந்தியா சரிய விடக்கூடாது. ஓரளவுக்கு கிராமப்புற ஸ்பெண்டிங்லலாம் சரிவு இப்போ தெரியுது. பட் இப்போ இந்த ஜிஎஸ்டி கம்மி பண்ணதுனால மாநில அரசுகள், குறிப்பாக பஞ்சாப், மகாராஷ்டிரா, தமிழ்நாடு எல்லாருமே வந்து கவலை தெரிவிக்கிறாங்க. ஏன்னா ஸ்டேட்டுக்கும் வந்து வருவாய் கம்மியாயிடும்ட்டு. இதோடைய அர்த்தம் என்ன, இது எப்படி வந்து கம்மி ஆகாதுன்னு நம்ம சொல்கிறோன்னா, நீங்கள் 3 துணி எடுக்க வேண்டிய இடத்துல 4 துணி எடுப்பீங்க, அதுதான் கணக்கு. அப்போ உங்களுக்கு வால்யூம் வைஸ் பார்த்தீங்கன்னா அதே ஜிஎஸ்டி வருவாய் கம்மியான வரி இருந்தாலும் உங்களுக்கு ஜிஎஸ்டி வருவாய் வந்துடும். அதுக்கு ஒரு 5 to 6 மாதம் டைம் எடுக்கலாம். அந்த 5 to 6 மாதம் தாக்கு பிடிக்கிற அளவுக்கான பொருளாதார வலிமை இந்தியாவுக்கு இருக்குது. ஸோ ட்ரம்ப்போடைய இந்த அதிரடிக்கு கிட்டத்தட்ட நம்ம முற்றுப்புள்ளி வச்சாச்சு அப்படின்னே பார்க்குறோம். We are geared up. நம்ம என்ன பண்ணணும்னு நினைக்கிறோமோ அதை தான் பண்ணுவோம். எந்த ஒரு நாடும் நம்மளோட இதில் தலையிட முடியாது. இந்தியாவுக்கு இப்போ வேறு சில முக்கியமான முடிவுகள், S-500 வாங்கக்கூடிய முடிவுகள், 5ஆம் தலைமுறை போர் விமானத்தை வாங்கக்கூடிய முடிவுகள், இது எல்லாமே அமெரிக்காவுக்கு எதிராக தான் இருக்கும். அடுத்த பொருளாதார தடைகளையும் இந்தியா சந்திக்க வேண்டியது வரும். அதை பற்றி இன்னொரு டீட்டெயிலாக பார்ப்போம். பட் கிறிஸ்டல் கிளியராக நாம் அமெரிக்காவை நேருக்கு நேர் மோதுறது அப்படின்றத பிரதமரே நேரடியாக தெரிவிச்சிருக்காரு. அரசாங்க தரப்புலேருந்து அவங்க சில நடவடிக்கைகள் எடுத்திருக்காங்க. மக்கள் தரப்புலேருந்து நாமளால் செய்ய முடிஞ்சது அப்படின்னு பார்த்தீங்கன்னா செய்ய வேண்டிய கடமை எல்லாருக்குமே இருக்குது. அப்படின்னா தயவு செய்து மேக் இன் இந்தியா பொருட்களை வாங்குங்க. ஜவுளித்துறையில் குறிப்பாக நீங்கள் பெரிய அமெரிக்கன் பிராண்ட்ஸு, வெளிநாட்டில் இம்போர்ட் பண்ண பிராண்ட்ஸு, தாய்லாண்ட்லேருந்து வரக்கூடியது, பங்களாதேஷ்லேருந்து வரக்கூடியது, இதை நம்ம கொஞ்சம் தவிர்த்துட்டு டெக்ஸ்டைல்ஸில் நம்ம ஒரு பெரிய ஒரு இதை வந்து கொண்டு வரலாம். கார் துறைக்குமே அந்த 28% வந்து கணிசமான கார்கள், சிறு ரக கார்கள் எல்லாமே 18% வரும். ஈவன் பெரிய ரக கார்களே 48% வரியிலிருந்து 40% வரும்போது மிகப்பெரிய சேவிங்ஸை இப்போ நம்ம எதிர்பார்க்கலாம். ஸோ எக்கனாமியை எந்த விதத்துலையும் தேய விடக்கூடாது அப்படின்றதுல இவங்களுடைய முனைப்பு அப்படின்றது ரொம்ப கிறிஸ்டல் கிளியராக தெரியுது. ஸோ ட்ரம்ப்போட இந்த அதிரடி அப்படின்றது கிட்டத்தட்ட இன்னும் 6 மாதத்துக்குள்ளே புஸ்வானமாகும் அப்படின்றது தான் இப்போ இருக்கக்கூடிய ரியாலிட்டி. என்ன நடக்குதுன்றதை பார்ப்போம். நன்றி, வணக்கம், ஜெயஹிந்த்.